Hello friends, welcome to Sunwin Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் பிரெட்டை வச்சு சூப்பராக நல்லா டேஸ்டான ஒரு evening snacks recipe தான் எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு வெறும் பத்து நிமிஷம் மட்டுமே போதும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பேனில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு எட்டு பிரெட்டை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. இந்த பிரெட்டு வந்து ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் ப்ரௌனாக வேகிற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு சைடுமே வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிருச்சு. இப்போ வந்து இதை வந்து வேற பிளேட்டுக்கு வந்து அப்படியே மாற்றிடலாம். இப்போ இதை ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு கடாயை வந்து சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணி இதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் வந்து ஒன்று சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ரொம்ப அதிகம் சேர்த்துற வேண்டாம், கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதங்கினாலே போதும். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் இதில் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகம் சேர்த்துற வேண்டாம். கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அப்படியே இந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொஞ்சம் திக்கான உடனே நம்ம பொரிச்சு வச்சிருக்க பிரெட்டை வந்து இதில் சேர்க்கணும். இப்போ பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம பொரிச்சு எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பிரெட்டை சேர்த்து நல்லா இதில் மசாலாலாம் படுற அளவுக்கு புரட்டி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். பிரெட்டு மட்டும் நல்லா வந்து பொரிஞ்சிருக்கணும். இந்த மசாலா வந்து சீக்கிரம் இறங்கிரும். நம்ம இந்த ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கிறதுனால இதில் வந்து டக்குன்னு வந்து இறங்கிரும். பாருங்க, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து மசாலாலாம் நல்லா இறங்கிருச்சு எல்லா சைடுமே. இப்போ கொஞ்சமாக இதில் நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து பிரட் மசாலா வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் குட்டீஸ்க்கு வந்து ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து கொடுக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த பிரட் மசாலா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.